ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ 1 வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ப்ரொமோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வதியை சும்மா பழைய பார்வதியை மாற்றிவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ பயங்கரமான டார்கெட் ஃப்ரம் FJ அப்படிங்கிறது தான். ஸோ அவனுக்கு நீ தூங்குற அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்துது. அதுதான் ஒரு ட்ரிகரிங் பாயிண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதனால் அவன் கேம் விட்டு என்ன பண்ணுறான், வெளியே வந்துடுறான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, நீ அவனுக்குன்னு ஒன்றுனா நீ வந்துடாத அப்படின்ற மாதிரி Kamrudin வந்து கத்திட்டு இருக்கும்போது பார்வதி உள்ளே வந்திருக்கா போல். உடனே FJ வந்து பார்த்தீங்கன்னா திட்டிட்டு போயிருக்கான். என்ன நீ மட்டும் அவனுக்கு மட்டும் உள்ளே வர என்ன நினச்சிட்டு இருக்க, என்னை பார்த்தா எப்படி இருக்கும் உனக்கு, பெப்பர் பேன் இருக்கா இல்லை பெப்பர் பேன் இருக்கா அப்படின்ற மாதிரி FJ வந்து பார்த்தீங்கன்னா Kamrudin வர்றதை பார்த்துட்டு எச்சரிக்கிறாரு. எதுக்கு Kamrudin வந்து வாண்டடாக வந்து பார்வதி ஆஜராகிறா இல்லை பார்வதிக்காக Kamrudin ஆஜராகிறா அப்படிங்கிறது தெரில. இவங்க ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு நம்ம வெளியே போய் அது பண்ண போகிறோம் இது பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னாலும் இங்கே வந்து நீங்கள் உள்ள கேம் ஆட வந்திருக்கீங்க, கண்டஸ்டண்ட்டாக வந்திருக்கீங்கன்னு சொன்னாலும் அறிவு இருக்க மாட்டேங்குது. ஆனால் FJ அவ்வளோ நல்லவன் கிடையாது அப்படி சொல்லிட்டு அவன் சொல்கிறான், நான் கேரக்டர் வெளியே வந்ததுக்கு காரணமே நீ தானே அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்னடா பண்ணுவான் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதி வந்து நீ இனிமேல் அப்படி பேசாத, நான் கோ கண்டஸ்டன்ட் மட்டும்தான், சும்மா வந்துட்டு என்னை வந்து ஒரு எதிரி மாதிரியோ இல்லை ஒரு நண்பனோ இல்லை ஒரு ஏதோ ஒன்றோ அப்படின்ற மாதிரி அந்த ஜேர்னலில் நீ பண்ணவே கூடாது. ஐ ஆம் what I ஆம் அப்படின்ற மாதிரி ஒரு முற்றுப்புள்ளி வந்து வைக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா, நீ என்னை பேசுறதுக்கு தகுதியே கிடையாது, you are just a co contestant அப்படின்ற மாதிரி தான் பார்வதி அவர்கள் அவங்களுடைய கருத்துக்களை வந்து முன்வைக்கிறாங்க. ஸோ இதில் எதுக்காக இந்த மீட்டிங் கூப்பிட்ருக்காங்க அப்படிங்கிறது தெரில. நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்க, நைட்டு நான் வந்து தூங்கும்போது மணி 3:20, 3:20 நான் பார்க்குறப்ப லைவ் லாஸ்ட்டாக பார்த்துட்டு இருக்கேன். 3:15 கூட இல்லை, அடுத்து கூட பார்த்தேன், ஒரு 3:45 வரைக்கும் நான் பார்த்தேன். ஓகேங்களா, அது வரைக்குமே லைவில் ஒரு டெடிக்கேஷனே இல்லாமல் என் மூஞ்சி கீஞ்சிலாம் பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்ட்டு. நான் அவ்வளோ நேரம் உட்காந்துட்டு ஏதாவது பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டே இருந்தேன். காலையில் போகும்போது தான் ஏஞ்சேன் நான். ஓகேவா, நான் தான் தூங்கும்போது மணி 4 ஆயிடுச்சு. இப்போ 5 ஹவரில் தூக்கம். இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணும்போது மணி 9:05 என்னமோ தான் இப்போ. அப்போ பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு நம்ம வந்து டெடிக்கேஷனாக இருக்கோம். உள்ளே வந்து சம்பளம் வாங்கிட்டு உள்ளே வந்து போன மூதேவிங்க எல்லாருமே அவன் இஷ்டத்துக்கு தூங்கிட்டு இருக்காங்க. Kamrudin ஒரு பக்கம் தூங்கிட்டான், FJ ஒரு பக்கம் தூங்கிட்டான், பார்வதி ஒரு பக்கம் தூங்கிட்டான், அப்புறம் வியானா ஒரு பக்கம் தூங்கிட்டாங்க. கானா வினோத்தெல்லாம் வந்து நல்லா சூட் ரூமில் போய் ஏசி ரூமில் படுத்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நைட்டு முழிச்சதுக்கே அவர் போய் நல்லா படுத்து தூங்கி கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காரு. போய் எழுப்புனா எந்திரிக்க மாட்டாரு. நேற்று சாண்ட்ரா நிஜமாவே சொல்கிறேன், அந்த மாதிரி பொண்ணு நான் பார்த்ததே இல்லை. அவ்வளோ டெடிக்கேஷனுங்க. எல்லாம் தூங்கிட்டு இருக்கும்போது தூங்குற மாதிரி நடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அனுப்புகிறாங்க. போய் உள்ளே போய் பார்த்தா இவங்க மட்டும்தான் முழிச்சிருக்காங்க தூங்குற மாதிரி, மிச்சம் எல்லாரும் நிஜமாவே தூங்கிட்டாங்க. வியானா பக்கத்தில் தூங்கிடுச்சு, ரம்யா பக்கத்தில் தூங்கிடுச்சு. அடுத்து நீங்கள் எஃப்ஜேலாம் எந்திரிக்கவே இல்லை. அடுத்து Kamrudin பார்வதிலாம் ஓகேம்மா சூப்பராக பண்ணிடலாம், வேறு லெவலில் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு உள்ளே போனவங்க எல்லாருமே வந்து தூங்கிட்டாங்க. என்ன பிளான் பார்த்தீங்கன்னா, நைட்டு இந்த நெக்லஸ் எடுக்கிறதுக்கு நம்மள நல்லா நம்ம வந்து போர்வையை போத்திப்போம். போர்வையை போத்திட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஜிங்கிடி ஜிங்காலே மீனாட்சி ஜிங்கிடி ஜிங்காலே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க பக்கத்தில் போயிட்டு அவங்கள வெறுப்பேற்றிட்டு ஒரு அப்படியே காட்டிட்டு யார் எடுக்கிறாங்களோ தெரியாமல் எடுத்துகிட்டு ஓடி வந்துடலாங்கிறது ஒரு பிளானு. அடுத்து அந்த பெட்ஷீட் வச்சு எல்லார் கண்ணையும் மறைச்சி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரு ஹைலைட்டான விஷயம். பக்கத்தில் எல்லா மேலே படுத்திருப்பாங்கல்ல, அவங்க மேலெல்லாம் தேறி திங்கு திங்குன்னு மிதிச்சுட்டு அவங்க மேலே அப்படியே போர்வையை தூக்கி பொத்திட்டு விக்ரமை வந்து தடுத்துட்டு கையை பின்னாடி கட்டி அவனை பின்னாடி இழுத்து ஒரு 3 பேர் நல்லா அந்த தீரன் அதிகாரம் 1 படத்தில் வந்து உள்ளே வந்து இறங்குவாங்க தெரியுமா, வீட்டை கொள்ளடிக்கிறதுக்கு. அந்த மாதிரி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பண்ணிவிட்டு உள்ளே வந்து 3 பேர் இறங்கிடலாம், யார் எடுக்கிறா அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரிலாம் பிளானை போட்டுட்டு இருந்து எல்லா மைக் 1 மைக் 2 மைக் 3 எங்கடா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் சொல்லி இப்படி ஒரு பிளேவை பண்ணிட்டு போனால் கடைசி அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பம் அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா வந்து ஃபோன் பண்ணி பார்க்குறா, எவனும் எந்திரிக்க மாட்றான். ஒவ்வொருத்தராக போய் எழுப்பிவிட்டு எழுப்பிவிட்டு இவங்க மிஷன் பண்ணுறதுக்குள்ளேயே அவங்க ஏஞ்சி உட்காந்துட்டாங்க. கனி சுபிக்ஸா எல்லாம் ஏஞ்சி உட்காந்துட்டாங்க. முதல் 2 பேர் தான் இருந்தாங்க, திவ்யா கணேசும் விக்ரம் மட்டும்தான். பிரஜன் கூட நீ போய் தூங்கிக்கோங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி திவ்யா கணேஷ் சொல்லிட்டா. உடனே பிரஜன் போய் படுத்துட்டாப்புல. படுத்த பிறகு எவ்வளோ சூப்பரான ஒரு எக்ஸிக்யூஷன், திவ்யா கணேஷ் விக்ரம் மட்டும்தான். திங்கு திங்கு விக்ரம கமருதீனே பார்த்துப்பான். திவ்யா கணேஷுக்கு ஒரு முரட்டாளாக ஒருத்தரை போட்டு உள்ளே போட்டிருந்தீங்க அப்படின்னா கூட மிச்சம் எல்லாரும் அசால்ட்டாக நகையை வந்து எடுத்துருக்கலாம். கனி மேலே ஒரு பக்கம் ஏறி, ஏன்னா Kamrudin இருக்கான், FJ இருக்கான், சபரி ஜெயிலிருந்து கூட வரேன்ட்டான், வெளியே நான் வந்து கூட ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ட்டான். நீ வெளியே வரைக்கும் நகை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நான் தூக்கி போட்டு போய் ஓடிடுவேன் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணி சப்போர்ட் பண்ணுறதுக்கு எலிவேட்டிங் ஃபேக்டர்ஸ் எல்லாரும் இருக்காங்க. பட் மெயினாக சாண்ட்ரா மட்டும் தான் முழிக்க முடியுது. அவளும் எழுப்பி எழுப்பி பார்க்குறா, வியானா எந்திரிமா, வியானா எந்திரிமா, வியானா நீ தூங்கிட்டியா, ரம்யா நீ தூங்கிட்டியா, கம்மு நீ கவுந்துட்டியா, பார்வதி நீ நட்டுக்கிட்டியா அப்படின்ற மாதிரி டெய்லி போய் உட்காந்து ஒரு பாட்டு தான் பாடல. அந்த அளவுக்கு போய் கெஞ்சி கெஞ்சி பார்த்துட்டு நானும் உட்காந்து என்னதான் பண்ணுறாங்க பார்க்குறேன். அடுத்து ரம்யா எழுந்துச்சு ஏதோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு விளாத்திட்டு இருந்தா அதுவும் நடக்கலை நைட்டு. ஸோ எதுவுமே நடக்கலை. நான் கூட எடுத்துருவாங்கன்னு நினச்சேன். நான் கூட நேற்று கூட வீடியோ போட்டிருந்தேன், சாண்ட்ரா தூக்கிட்டாடா அப்படின்ற மாதிரி நகையை. பார்த்தா சாண்ட்ராவும் தூக்க மாட்டா, போட்டால் தான் திம்பா வேண்டாம் சாண்ட்ரா அப்படின்ற மாதிரி வந்து நம்மளுடைய நம்பிக்கையில் மண்ணள்ளி போட்டிருக்காங்க. இவங்க எதுக்கு சம்பளம் வாங்கிட்டு உட்காந்துருக்காங்க அப்படிங்கிறது தெரில. இந்த கானா வினோத்தெல்லாம் வந்து ஒரு கேமுக்கான ஒரு ஒரு விஷயம் கூட அவனுக்கு வந்து இருக்க மாட்டேங்குது. ஒரு கேமுக்காக அந்த ஒரு மேனரிசம் கூட இருக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அவர் சும்மா காமெடி பண்ணுறேன்னு மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காரு. கேமோடைய சின்சியாரிட்டி அப்படிங்கிறது அவருக்கு இல்லை, கமருதீனுக்கு இல்லை, பார்வதிக்கு இல்லை. சரி, Kamrudin பார்வதி அட்லீஸ்ட் டிஸ்கஸ் ஆச்சு பண்ணாங்க, நம்ம இப்படிலாம் பண்ணலாம் அப்படிலாம் பண்ணலான்ட்டு. இந்த கானா வினோத் வந்து அந்த டிஸ்கஷனுக்கு ஒரு தடவை லைட்டாக நைட் வந்துட்டு அதோட வெளியே போனவர் தான். உள்ளே போய் படுத்து எந்திரிக்கவே மாட்டார். கமருதீன் வேறு ஹெல்ப் பண்ணான்றார். பாவம் நான் தூங்கவே இல்லை நைட்டெல்லாம் அப்படின்ட்டு. டேய், நைட்டெல்லாம் தூங்கலனாலும் நியாயம் வேணாம். FJ என்ன கிழிச்சான், FJ என்னடா பண்ணா அப்படின்ற மாதிரி ஒரு இலவும் பண்ணாமையே இவங்க இந்த ஷோ ஓட்டிகிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கே ஒரு மிகப்பெரிய அசிங்கமாக நான் வந்து உணர்கிறேன் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். ஓகேவா? ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம அடுத்து நம்ம ப்ரொமோடைய ரியாக்ஷன் ஒன்று போடுவோம்ல, அது வந்து நம்ம போயிடலாம். ஓகேவா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இஷ்யூவில் யார் மேலே தப்பு இருக்குது, யார் மேலே கரெக்ட் இருக்குது அப்படிங்கிறது பார்க்குறதுக்கு முன்னாடி இது ஹோலாக இந்த வீட்டில் நீங்கள் வந்து ஒரு சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த உரிமையாக வந்து பண்ணணும். ஓகேங்களா? ஒரே நிமிஷம் கைஸ். உரிமையாக வந்து நீங்கள் பண்ணணும். அதை விட்டுட்டு நீங்கள் இந்த வீட்டில் நான் இருக்க மாட்டேன், நான் இஷ்டத்துக்கு தான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க அப்படின்னா அது வந்து ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்காது அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ இப்போ நம்ம ப்ரொமோவோடைய ரிவ்யூவை பார்த்துருவோம். ஓகேவா? Come on guys. அவர் வந்து வெளியே வந்துட்டார். 3 வாரம் தூங்கினா நீங்கள்ல, நீங்கள் என்ன கிழிச்சிங்க அப்படின்றான். என்னடா என்ன கிழிச்சன்ற இப்படி பேசுகிறான் பாருங்க FJ. ஏய், நான் கேம் போட்டு வெளியே போயிட்டு பேசக்கூடாது, நீங்கள் எதுவும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி அங்கே வரீங்கன்னு சொல்லி பார்வதி திருப்பி கேட்குறான், கமலும் திருப்பி கேட்குறான். மாற்றி மாற்றி சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க. என்ன எது கிழிக்கிற இழுக்கிற கிழிக்கிறான் வந்து. என்ன ரைட்ஸாக இருக்கு உனக்கு மூதேவி, மூஞ்சி முகரையும் பாரு. உனக்கு என்ன உடனே சபரி கத்துறான். ஏய், பிக் பாஸ் பேசிட்டு இருக்காரு, பேசாம இருங்க, எவ்வளோ தூரம் சீரியஸ் சொல்லிட்டு இருக்கேன், கேட்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி கத்துறான் உடனே. நீ யாரு வந்து பேசுறதுக்கு? ஏய், யாரா நீ? எனக்கு தெரியும் நான் என்ன பண்ணணுன்ட்டு, நீ are just go contestant அப்படின்னு பார்வதி வந்து கண்டஸ்டன்ட்டு நீங்கள் நல்லா பண்ணுறீங்கடா, நல்லா தூங்கிட்டு காலேஜ் பேசிகிட்டு இருக்கிறதுக்கு கேவலமாக இருக்கு எனக்கு நிஜமாவே. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள்.